வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரானில் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களால் அங்கு வசிக்கும் இலங்கையர்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை, அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் தெரிவிப்பு. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல் தோல்வியடைந்துள்ளதாக அமெரிக்கா தெரிவிப்பு. மூன்றாவது கடன் தவணை மீளாய்விற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று நாட்டிற்கு. உரமானியத்தை இரண்டு கட்டங்களில் வழங்க தீர்மானம். பொது தேர்தலுக்கான பாதுகாப்பு குறித்த கலந்துரையாடலுக்கு போலீசார் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றினூடாக முற்பதிவு செய்யப்பட்ட கடவுச்சீட்டின் ஒரு தொகுதி எதிர்வரும் மூன்று வாரங்களுக்குள் நாட்டிற்கு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஈரானினால் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களால் அங்கு வசிக்கும் இலங்கை மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
அங்குள்ள அனைத்து இலங்கை மக்கள் தொடர்பிலும் தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாக தூதுவர் நிமல் பண்டார குறிப்பிட்டார். இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கை மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தூதுவர் கூறியுள்ளார். இஸ்ரேலில் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் வசித்து வருகின்றனர். இதேவேளை இஸ்ரேலின் அனைத்து செயற்பாடுகளும் வழமை போன்று இடம்பெற்று வருவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் தோல்வியடைந்துள்ளதாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுலைவான் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் விமானங்களோ ஆயுதங்களோ சேதமடையவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பிலான விரிவான தகவலை தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் சிலர் நாட்டிற்கு இன்று வருகை தரவுள்ளனர்.
சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள விஸ்தரிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது கடன் தவணையை விடுவிப்பது குறித்த மீளாய்வுக்காகவே அவர்கள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் வலயத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாஸ் தலைமையிலான குழுவினரை நாட்டுக்கு வருகை தரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடவுள்ளனர். புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்துடன் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள அடிப்படை கலந்துரையாடல்கள் மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார்.
அதிகரிக்கப்பட்டுள்ள உர மானியத்தை இரண்டு தவணைகளாக வழங்க விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளது.
அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை பொதுத் தேர்தல் நிறைவடையும் வரை இடைநிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளதை அடுத்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் எம் பி எம் விக்ரமசிங்க தெரிவித்தார். இதற்கமைய இதுவரை வழங்கப்பட்ட பதினையாயிரம் ரூபாய் உரமானியம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் உடனடியாக வைப்பிலிடப்பட உள்ளது. அதன் மூலம் பெரும்போக்கத்திற்கான அடிக்கட்டு உரத்தை கொள்வனவு செய்வதற்கான பணம் விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ளது. ஜனாதிபதியினால் அதிகரிக்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் தேர்தலின் பின்னர் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என செயலாளர் குறிப்பிட்டார். இதற்கமைய பெரும்போகத்தில் பயிர்ச்செய்கையை ஆரம்பிக்கும் விவசாயிகள் உர மானியத்தை எவ்வித பிரச்சனையுமின்றி பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சின் செயலாளர் எம் பி எம் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஹெக்டேருக்கு வழங்கப்படும் உரமானியத்தை பதினையாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி சில நாட்களுக்கு முன்னர் நடவடிக்கை எடுத்திருந்தார். போலீசார் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெறவுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான பாதுகாப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளனர். பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மாவட்ட செயலக மட்டத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட பொதுத் தேர்தலுக்கான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட உள்ளது. இதனை தவிர தேர்தல் சட்ட மீறல்களை தடுப்பது குறித்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இன்றைய கலந்துரையாடலில் இணக்கப்பாடு எட்டப்பட உள்ளது. இதேவேளை தேர்தல் ஆணைக்குழு இன்று கூட உள்ளது. மௌபிம ஜனதா கட்சியின் தலைவராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் ரணசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
கட்சியின் உபத்தலைவராக பேராசிரியர் சன்ன ஜெயசுமன நியமிக்கப்பட்டுள்ளார். கம்பஹா மாவட்ட அமைப்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜெயதிலக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை மௌபிம ஜனதா கட்சியின் கட்டான தொகுதி அமைப்பாளராக ரஜித் ஹப்புஆராச்சி நியமிக்கப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தல் தொடர்பிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கலந்துரையாடல் ஒன்று புத்தளத்தில் நேற்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் தலைமையில் கலந்துரையாடல் நடைபெற்றது.
இந்த தேர்தலில் புத்தளம் மாவட்டம் சார்பாக முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிடுவது குறித்த ஒரு கலந்துரையாடலை இன்று நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதிலே இன்று மூன்று விவகாரங்கள் கவனத்திலே கொள்ளப்பட்டன. குறிப்பாக இன்று பரவலாக புத்தளம் தொகுதியில் நீண்ட காலமாக ஒரு முஸ்லிம் பாராளுமன்றம் இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாத என்ற குறை கடந்த முறை எல்லா அமைப்புகளும் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு உறுப்பினரை பெறுகின்ற வாய்ப்பு இருந்ததை அடிப்படையாக வைத்து அதே முறையில் மீண்டும் ஒரு முயற்சி செய்யப்பட வேண்டும் என்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் அது குறித்த அமைப்பினரோடு சந்திப்பதற்கு நாங்கள் வர வேண்டும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது குறித்து கட்சி சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதே நேரம் எங்களுடைய கட்சியினர் தனித்து கேட்பதற்கும், அதே நேரம் குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாடு முழுவதிலும் நாங்கள் சேர்ந்து கேட்பதான பொதுவான தீர்மானத்திற்கும் பாதகம் இல்லாமல் நாங்கள் இந்த கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருக்கிறோம். அடுத்து வரும் ஒரு சில நாட்களில் உறுதியான தீர்மானம் ஒன்றை நாங்கள் எடுப்போம்.
இதே வேளையில சார் என்னன்னா, வந்து அனுரகுமார திசாநாயக்க முதன் முதலாக ஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கு. இது இன்னும் பல ஆட்சியில பார்த்துருக்கீங்க உதாரணமா. ஆஹ் இப்போ வந்து என்ன எவ்வாறு ஆட்சி கிடக்கு?
ஆட்சிக்கு வந்து ரெண்டு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள ஆட்சி எப்படி நடக்குதுன்றதை இப்போ கொஞ்சம் எல்லோரும் உற்சாகமாக பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு வருஷ காலம் போனதுக்கு பிறகுதான் இந்த ஆட்சி நல்லதா இல்லையா என்பதை பற்றி நாங்கள் கருத்து கூற முடியும்.
இதே டைம்ல.
நல்ல ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், நல்ல முறையில் ஆட்சியை கொண்டு செல்லட்டும் என்று ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. அதே நேரம் எங்களுடைய அரசியல் கட்சி சார்ந்த நடவடிக்கைகள் ஒரு பலமான ஒரு எதிர்கட்சியும் இந்த நாட்டில் இருக்க வேண்டும். இயலுமானால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் கூடுதலான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நன்றி. Thank you.
வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றினூடாக முன்பதிவு செய்யப்பட்ட நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு கடவுச்சீட்டு புத்தகங்கள் எதிர்வரும் மூன்று வாரங்களுக்குள் நாட்டிற்கு கிடைக்கும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவிக்கின்றது.
மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் நாளாந்தம் ஆயிரம் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. இதேவேளை இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கு கடந்த அமைச்சரவை அனுமதி வழங்கியமை தொடர்பில் ஆராய்வதற்கு இன்று ஐவரடங்கிய நிபுணர் குழுவை நியமிப்பதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நிபுணர் குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் எதிர்வரும் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார்.
புதிய அரசியலமைப்பு மூலம் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலின் பின்னர் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
මේ කාරණාවක් තමයි පහුගිය දිනවල පැවැත්වුණේ ජනාධිපතිවරණය.
அண்மையில் ஜனாதிபதி தேர்தலே நடைபெற்றது. அந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கத்தை அமைப்பதற்காக தற்போது பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னரே அரசாங்கம் உருவாக்கப்படும். தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்காக புதிய அரசியலமைப்பொன்றை கொண்டு வருவதாக நாம் எமது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். புதிய அரசியலமைப்பொன்றை தயாரித்து அதனை இந்த நாட்டு மக்களுக்கு சமர்ப்பித்து இந்த நாட்டு மக்களின் கருத்து கணிப்பின் மூலம் அனுமதி பெறுவதற்கான திட்டம் ஒன்று உள்ளது. புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பின்னர் நாம் அதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிப்போம். அதன்போது அதற்கான பிரவேசத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.
නව ආණ්ඩුව පිහිටුණාට පස්සේ අපි ඒ කටයුත්ත ආරම්භ කරනවා. එහිදී ඒ සඳහා වෙච්ච ප්‍රවේශය ලබා ගන්නවා.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் பலரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்ய ஆரம்பித்துள்ளது. பரீட்சையின் முதல் வினாத்தாளில் வினாக்கள் வெளியானதாக கூறப்படும் விடயம் தொடர்பில் பெற்றோரிடம் உள்ள தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக அவர்களின் வாக்குமூலம் பெறப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டதன் பின்னர் அது தொடர்பான அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை இரண்டு வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பணிப்புரை விடுத்தார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்கள் தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த பணிப்புரையை ஜனாதிபதி விடுத்திருந்தார். இறுதியாக நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளின் மூன்று வினாக்கள் அல்ல எட்டு வினாக்கள் பரீட்சை நடைபெறும் முன்னரே வெளியானதாகவும், எனவே முதலாவது வினாத்தாள் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் தோல்வியடைந்துள்ளதாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுலைவான் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் விமானங்களோ ஆயுதங்களோ சேதமடையவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை நேரப்படி நேற்றிரவு பத்து மணியளவில் ஈரான் இஸ்ரேலை இலக்கு வைத்து தொடர்ச்சியாக இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டது. எனினும் இந்த தாக்குதலினால் இஸ்ரேலில் எவ்வித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையோரத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களை இஸ்ரேல் கொலை செய்தமைக்கு பதிலடியாக இஸ்ரேலை குறிவைத்து தனது படைகள் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜப்பான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளன. ஈரானின் தொடர் தாக்குதல்களுக்கு முன்னதாக இஸ்ரேல் முழுவதும் எச்சரிக்கை சைரன்கள் ஒலிக்கப்பட்டன. ஜெருசலம் மற்றும் தலைநகர் டெல் அவிவில் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. எனினும் ஈரானின் பெரும்பாலான ஏவுகணை தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்ததாக இஸ்ரேல் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானிய ஏவுகணைகளை வீழ்த்துவதற்கு அதன் படைகள் பங்களிப்பு செய்ததாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. தாக்குதல்களின் தாக்கம் காரணமாக உடனடியாக இஸ்ரேல், ஜோர்டான், ஈராக் மற்றும் லெபனான் தமது வான்பரப்பினை மூடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டன.
ஈரான் நேற்றிரவு பாரிய தவறை இழைத்துள்ளதாகவும் இதற்கான பிரதிபலனை விரைவில் அனுபவிக்க நேரிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த தாக்குதல்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குடரெஸ் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உடனடி போர் நிறுத்தம் தேவை என கூறியுள்ளார். எனினும் இந்த தாக்குதல் நடைபெற்ற சில மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மீண்டும் லெபனானை தாக்க ஆரம்பித்தது. இதுவரை இஸ்ரேலிய தாக்குதல்களால் உயிரிழந்த லெபனான் மக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளது. இஸ்ரேலிய தரைப்படை நேற்று லெபனானில் தரைவழி தாக்குதலை நடத்தியது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஈரானின் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
אימא'לה, מה זה? יואו, יואו, אימא. אימא'לה, יואו!
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் காசா பகுதியில் ஹமாசுடன் போரிட்டு வரும் இஸ்ரேல் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் லெபனானை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் பொதுவாக பயன்படுத்தும் பேஜர்கள் உள்ளிட்ட தகவல் தொடர்பு சாதனங்களை தொலை தூரத்தில் வெடிக்கச் செய்த இஸ்ரேலின் அதிநவீன தாக்குதலில் சுமார் மூவாயிரம் பேர் காயமடைந்தனர். அதன் பின்னர் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஹிஸ்புல்லா அமைப்பை வழிநடத்திய ஹசன் நசரல்லா இஸ்ரேல் ராணுவத்தினரால் கொல்லப்பட்டார். ஜூலை மாதம் ஈரான் ஜனாதிபதியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள ஈரானுக்கு வருகை தந்திருந்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹஜ்னா இஸ்ரேலின் ஒருங்கிணைந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். கடந்த ஏப்ரல் சிரியாவில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தை இஸ்ரேல் தாக்கியதில் ஈரான் ராணுவத்தின் பல சிரேஷ்ட அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் சுமார் முன்னூறு ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியது.
இதனிடையே லெபனான் மீது இஸ்ரேல் நேற்று முதல் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவம் இந்த தாக்குதலை மட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட தரைவழி படையெடுப்பு என உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது.
Well, the Israel Defense Forces said around a hundred and eighty missiles.
மட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட தரைவழி தாக்குதல்கள் என விவரிக்கப்படும் இந்த படையெடுப்பு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய ராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்டது. தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் தளங்களை இலக்கு வைக்கும் வகையில் இந்த படை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தரைவழி தாக்குதலினூடாக கண்டெடுக்கப்பட்ட பல ஆயுதங்களை சர்வதேச ஊடகவியலாளர்களுக்கு காட்சிப்படுத்திய இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் எல்லைக்கு அருகில் உள்ள அச்சுறுத்தல்களை அகற்றுவதே தமது பிரதான நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலிய ராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் இரண்டாயிரம் வரை லெபனானில் நிலை கொண்டிருந்தது. பின்னர் ஹிஸ்புல்லாவின் ஆக்கிரமிப்பினால் லெபனானிலிருந்து வெளியேறியது. மீண்டும் இரண்டாயிரத்து ஆறில் இஸ்ரேல் லெபனானை ஆக்கிரமித்த போதிலும் ஹிஸ்புல்லாவின் படையணியினால் அது தோல்வி அடைந்தது. இம்முறை இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவின் செயற்பாட்டு திறனை பலவீனப்படுத்தி லெபனானை தரை வழியாக ஆக்கிரமித்தது. இஸ்ரேலிய படைகள் ஹிஸ்புல்லாவின் தகவல் தொடர்பு கட்டமைப்பினை அழித்ததாகவும் தலைவர்களை கொன்று தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தி ஹிஸ்புல்லாவின் செயல்பாட்டு திறனை பலவீனப்படுத்தியதாகவும் இராணுவத்தினர் சுட்டிக்காட்டுகின்றனர். எனினும் லெபனானில் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு இஸ்ரேலிய நடவடிக்கைக்கும் தனது குழு தயாராக உள்ளதாக ஹிஸ்புல்லாவின் பிரதி தலைவர் நேற்று பதிலளித்துள்ளார். இதனிடையே மேற்கொள்ள வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் வான், கடல் மற்றும் தரைவழி படைகளை பயன்படுத்த உள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோத் கேலண்ட் சர்வதேச ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென், மேல் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் குறித்து முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் எனும் நவீன வகுப்பறைகளுக்கு மத்தியில் குறுகிய இடைவெளியில் கல்வியை தொடரும் மாணவர்களும் மத்தியில் இருக்கவே செய்கின்றனர். உரிய முறையில் கல்வியை தொடர்வதில் மாணவர்களுக்கு வாய்ப்புகள் இருந்த போதிலும் நாட்டின் சில பிரதேசங்களைச் சேர்ந்த சிறுவர்களுக்கு கல்வி என்பது எட்டாக்கனியாகவே இருக்கின்றது. நுவரெலியா நானுஓயா சமர்செட் தமிழ் வித்தியாலயமும் அதற்கு விதிவிலக்கல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட கட்டடத்திலேயே நுவரேலிய நானுஓய சமர்செட் தமிழ் வித்தியாலயம் இயங்குகிறது. கடந்த பல தசாப்தங்களாக குறித்த பாடசாலையில் பல இன்னல்களுக்கு மத்தியில் மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். சுமார் இருபது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் கொண்ட இந்த பாடசாலை வகுப்பறையின் கட்டடத்திலேயே தரம் ஒன்று முதல் ஐந்து வரையான கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வகுப்புகளுக்கிடையில் குறுகிய இடைவெளியில் கல்வி கற்கும் இவர்கள் எதிர்நோக்கும் சவால்களோ ஏராளம். இடப்பற்றாக்குறையினால் திறந்த வெளியிலும் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன.
பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கல்வி கற்கும் நுவரேலியா நானுஓய சமர்செட் தமிழ் வித்தியாலய மாணவர்களின் ஒரே ஒரு எதிர்கால ஆறுதல் கல்வி மாத்திரமே.
பாடசாலையில எந்த கட்டட வசதியா, தண்ணி வசதி, டொய்லெட், பல பிரச்சனைகள். அவங்களுக்கு ஒரு விளையாடுறதுக்கான மைதானமும் இல்லை, கிரவுண்டா எதுவுமே இல்லை. அவங்க வெளியே உட்காந்தா சாப்பிட்றாங்க, வெளியே உட்காந்து படிக்கிற நிலைமை கூட இருக்கு இங்க.
இந்த பாடசாலை தொடர்ச்சியாக தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை பொறுத்தவரையில் எண்பது வீதத்துக்கு மேலான பெறுபேறுகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால் எங்களுடைய கற்பித்தல் பணிகள் சிறப்பாக மேற்கொள்வதற்கு அது ஒரு தடையாக காணப்படுகின்றது. எனவே எங்களுக்கு கட்டிடம் ஒன்று கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
இந்த பாடசாலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரித்தானியர்களுடைய ஆட்சியின் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு பாடசாலை. இப்பாடசாலை அக்காலத்திலிருந்து கட்டப்பட்ட நிலையிலே இன்று வரை இருக்கின்றது. சமசெட் பாடசாலைக்கு போதிய அளவான நிலம் இங்கே இருக்கின்றது, கட்டிட வசதிகள் இல்லை. ஒரு பொருத்தமான ஒரு கட்டிடம் அமையப்பட்டால் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியிலே பாடசாலை காணப்படுவதனால், பிரதான வீதியின் அருகே காணப்படுவதனால் இப்பாடசாலையை சிறந்த ஒரு உயர்தர பாடசாலையாக மாற்ற முடியும்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி தலைவர் பாபர் அசாம் ஒருநாள் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகளின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.
தனது எக்ஸ் தள பதிவில் பாபர் அசாம் இதனை தெரிவித்துள்ளார். தலைமை பதவி தனக்கு பல அனுபவங்களை அளித்துள்ளதாக தெரிவித்த பாபர் அசாம் துடுப்பாட்டத்தில் கவனம் செலுத்துவதற்கும் தனது குடும்பத்தினருடன் நேரத்தை செலவு செய்வதற்காகவும் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ஒரு வீரராக அணிக்கு தொடர்ந்தும் தமது பங்களிப்பை வழங்க உள்ளதாக பாபர் அசாம் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.